சார், எத்தனை பிராமணர்கள் இருக்காங்க ராணுவத்துலன்ட்டு. ராணுவத்துல பிராமணன் வைஷ்யனோ இல்ல ஹிந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ கிடையாது. அந்த யூனிஃபார்மை நீங்க போட்டுட்டு உள்ள வரும்போது உங்க முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இந்த தேசம், இந்த தேசத்துடைய பாதுகாப்பு. இப்படி நாமம் போடலாமா இல்ல இப்படி நாமம் போடலாமான்னு நான் சண்டை போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தேன் அப்படின்னா I am sorry. நம்ம வந்து அதை நம்ம வாழ்நாள்ல மாவீரன் அப்படின்றது அரசியல் மேடையில ஒரு மொன்ன கத்தியை ஷாரம் பிடிச்சி ஷார்ப்பா கொண்டு வந்து எடுத்துட்டு யார் வேணா போர் முழக்கம் போடலாம், அங்க போய் நின்று பார்த்தா தான் தெரியும். அப்படிப்பட்ட மாவீரர்கள் வாழக்கூடிய இந்த பூமியில இந்த லெவலுக்கு போய் நம்ம வந்து டிபேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, அவர் பிராமணரா, அவர் தெலுங்கரா, அவர் கன்னடரா, அவர் மலையாளியா, எங்க வந்து நிக்கிறோம்னு பாருங்க. உங்க மேல கேட்கப்படக்கூடிய கேள்விகள் நிறைய பேர் எங்கிட்டே கேட்டிருக்காங்க, சார் எத்தனை பிராமணர்கள் இருக்காங்க ராணுவத்துலன்ட்டு. ராணுவத்துல பிராமணன் வைஷ்யனோ இல்ல ஹிந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ கிடையாது. அந்த யூனிஃபார்மை நீங்க போட்டுட்டு உள்ள வரும்போது உங்க முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இந்த தேசம், இந்த தேசத்துடைய பாதுகாப்பு. ராணுவ வீரர்கள், ராணுவ அதிகாரிகளுக்கு நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, 17 வயதுல அந்த பொறுப்பு கொடுக்கப்படுது. 17 வயது. நான் ராணுவத்துல அதிகாரியா சேரும் போது எனக்கு வயசு 22, 23 நினைக்கிறேன். 23ல என் ஷோல்டர்ல இந்த 2 ஸ்டார் அதை பார்த்து சல்யூட் அடிக்கிறதுக்கு ஒரு 100 பேர் இருப்பாங்க. அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா எனக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு அப்படின்றது தேசத்துடைய பாதுகாப்பு. இன்னைக்கு 140 கோடி மக்களை நம்ம தேச வீரர்கள் பாதுகாத்து நிக்கிறாங்க அப்படின்ற போது அவங்கள சமூகத்துக்குள்ளேயோ இல்ல ஒரு மதத்துக்குள்ளேயோ இல்ல ஒரு இனத்துக்குள்ளேயோ நம்ம அடைக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது ரொம்ப டேஞ்சரஸான ட்ரெண்ட். அது சமூக வலைத்தளங்கள்ல இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடியவங்களுக்கு நீங்க பதில் கூறணும்னு அவசியமே கிடையாது. என்கிட்ட கேட்டாங்க சில பேர், லிஸ்ட் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எண்ணி லிஸ்ட் நான் இப்ப நான் பேச ஆரம்பிச்சேன்னா அடுத்த 15 நிமிஷத்துக்கு என்னால மூச்சு விடாம ஒரு ஒரு பேரா சொல்ல முடியும். அவசியம் கிடையாது, அவசியமே கிடையாது. சமீபமா என்னோட ஜூனியர், உயிருக்கு உயிரா நாங்கெல்லாம் பார்க்கக்கூடிய மேஜர் முகுந்த் வரதராஜன், அந்த திரைப்படம் வந்தபோது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு கடைசியா பார்த்த ஒரு நேஷனலிஸ்டிக் மூவின்னு அப்படி எடுத்தீங்கன்னா அர்ஜுனன் அவர்கள் நடித்த ஜெய்ஹிந்த் அப்படின்ற ஒரு படம். அதுக்கப்புறம் ஒரு படம் வந்துச்சு. அதுல கடைசியில எந்த லெவலுக்கு போய் நம்ம வந்து டிபேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, அவர் பிராமணரா, அவர் தெலுங்கரா, அவர் கன்னடரா, அவர் மலையாளியா, எங்க வந்து நிக்கிறோம்னு பாருங்க. சோசியல் மீடியா ப்ரெஷருக்கு தயவு செய்து ஆளாவாதீங்க. ஏன்னா அந்த இடத்துல உங்களை மிஸ்கைட் பண்றதுக்கு, உங்களையே ஆயுதமா யூஸ் பண்றதுக்கு பல ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு. அதுல நீங்க ஒரு ஆயுதமா தயவு செய்து மாறிடாதீங்க. என்னோட லாஸ்ட் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் நான் உங்ககிட்ட ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இந்தியாவுடைய நீங்க மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாகிஸ்தான், இன்னொரு பக்கம் பங்களாதேஷ், நேபாள், மால்டீவ்ஸ், பூட்டான், இந்த நாடுகள் கிட்டத்தட்ட எல்லாமே நமக்கு ஹோஸ்டைல தான் இருக்கிறாங்க. அந்த ஹோஸ்டாலிட்டி அப்படின்றது இன்னைக்கு நம்ம ஒரு வலிமையான ஒரு அரசாங்கம் இருக்கு, ஒரு வலிமையான இராணுவம் இருக்கு, ஒரு மிகப்பெரிய பொருளாதாரமா நம்ம இருக்கோம். And we are a mighty military power, fourth largest military power in the world. அதனால அது இங்க நம்ம இடத்துக்கு வராம இருக்கு.
உக்ரைன்ல பார்டர்ல ஆரம்பிச்ச சண்டை கீவ் தலைநகரத்துக்கு வரத்துக்கு 3 நாள் தான் ஆச்சு. ஸோ தயவு செய்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வேற்றுமைகள் எல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு இந்த தேசம் அப்படின்ற அந்த மைய புள்ளிக்கு உங்களுடைய சிந்தனையும் உங்களோட செயலையும் ஒரு ஒன்னா ஒரு கூறுக்கு எடுத்துட்டு வாங்க. பல விஷயம் உங்களுக்கு வந்து புரியும். உங்களோட சமூகம், என்னோட சமூகத்தை நான் முன்னிறுத்துறேன், தவறே கிடையாது. ஆனா இன்னொரு சமூகத்தை நம்ம தாழ்மைப்படுத்துறது தவறு. அதை யார் யாரு பண்ணாலும் தவறு, எப்படி பண்ணாலும் அது தவறு தான். ஸோ அந்த இடத்துல நம்ம ஒன்று ஒரு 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 பாயிண்ட்ல நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா, இந்த ஒரு செக்யூரிட்டி அப்படின்றதுக்கு லட்சக்கணக்கான பேர் உயிரை கொடுத்துருக்காங்க, லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் தங்க உழைப்பை கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ரொம்ப ஃப்ரீயா, ரொம்ப லைட்டா நம்ம எடுத்துட்டு போறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு தயவு செய்து ஒரு விஷயத்த தெளிவா புரிய வைங்க. Freedom, right, centre, left, extreme left, நீங்க எந்த ஸ்பெக்ட்ரம்ல வேணாலும் இருங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா நீங்க அனுபவிக்கக்கூடிய இந்த சுதந்திரத்துக்கு ஒரு மிகப்பெரிய விலையை தினம் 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 தினமும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விலைக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, இன்னைக்கு நீங்க ஒரு சோல்ஜரை கூப்பிட்டு பேசுனீங்க, ஒரு காஷ்மீர்ல இருந்து யாரோ வரக்கூடிய ஒரு சோல்ஜர் அன்றாடம் நீங்க பாப்பீங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல பாப்பீங்க, ஏர்போர்ட்ல பாப்பீங்க. யாரையா கூப்பிட்டு ஒருத்தர்ட்ட நேரடியா பேசுனீங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்க காசு கொடுக்கணுமோ இல்லை ஒரு போய் ஒரு கிஃப்ட் கொடுக்கணுமோ எதுவுமே கிடையாது. The only thing I request is let's all be some responsible and good citizens worth for them to die. ஏன்னா அது இல்லை அப்படின்னா இவங்களுக்காகவா இன்னைக்கு இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது பரவலா வந்துட்டே இருக்கு சார். இவங்களுக்காகவா நம்ம போய் உயிரை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இது ஒரு இவங்களுக்காகவா நம்ம போய் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. அகைன் நான் அந்த முகுந்த் அவர்களுடைய எக்ஸாம்பிளை தான் நான் எடுக்கிறேன். நம்ம செலிப்ரேட் பண்ண வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஹீரோ நம்ம வாழ்நாள்ல மாவீரன் அப்படின்றது அரசியல் மேடையில ஒரு மொன்ன கத்தியை ஷாரம் பிடிச்சி ஷார்ப்பா கொண்டு வந்து எடுத்துட்டு யார் வேணா போற முழக்கம் முடியல, அங்க போய் நின்று பார்த்தா தான் தெரியும். அப்படிப்பட்ட மாவீரர்கள் வாழக்கூடிய இந்த பூமியில அந்த மாவீரர்களை கொண்டு வந்து நம்ம ஒரு சிறுமைப்படுத்தி நம்ம அவங்கள அடைச்சி வைக்க கூடாது. அந்த ஒரு நரேட்டிவ்க்கு தயவு செய்து ஈல்ட் ஆகாதீங்க. யார் என்ன பண்றாங்க அப்படின்றத, யார் எப்படி இது பண்றத இறக்குறோம் அப்படின்றது மேட்டரே கிடையாது. முகுந்த் வரதராஜன் இறந்தாரு, எல்லாருக்குமே வருத்தம் இருக்கு. அவரை போன்ற பல சகோதரர்களை நான் இழந்திருக்கேன், எனக்கு அதுல வருத்தம் இருக்கு. அது வந்து ஆக்குபேஷனல் அசர், அந்த போர் தொழிலுக்கே உண்டான ஒரு தர்மம் அது. Nothing bad, everybody has to go one day, கடவுள் விதிச்ச விதி அது. ஆனா நம்ம எப்படி வாழ்றோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பாயிண்டோட உங்க எல்லார்கிட்டையும் என்னோட அன்பான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு, அடுத்த தலைமுறையினருக்கு இந்த பேட்டன் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, ஒரு ரன்னிங் ரேஸ் போகும்போது ரிலே ரேஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணும் பாத்தீங்களா, தயவு செய்து ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. பெரியவர்கள் நீங்க ஆலோசகர்களா இருங்க, அவங்கள மைக்ரோ மேனேஜ் பண்ணாதீங்க. இந்த ஜென்ரேஷனுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். நீங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, the basics and fundamentals of life, which is our dharma. Thank you all. Jai Hind.